பாருங்க, இப்படி சொன்ன உடனே பேதுரு எருசலேமுக்கு திரும்பி திரும்பி வந்தபோது விருத்த சேதனம் உள்ளவர்கள் அவனை நோக்கி, விருத்த சேதனம் இல்லாத மனுஷரிடத்தில் நீர் போய் அவனோடு கூட அவர்களோடு கூட போஜனம் பண்ணினீர் என்று அவனோடு வாக்குவாதம் பண்ணினார்கள். எத்தனை பேருக்கு புரியுது? இதோடு சொல்லி முடிக்கிறேன். தேவன் சொல்லி இதுவரைக்கும் நடக்காத ஒரு காரியத்தை, செய்யாத ஒரு காரியத்தை பேதுரு துணிஞ்சு செய்கிறார். புரியுதுங்களா? நல்லா புரிஞ்சுக்கோங்க. தேவன் யார்கிட்ட சொன்னாரு? சபைக்கிட்ட சொல்லலை, சபையார்கிட்ட சொல்லலை, பேதுருக்கு மட்டும் தனியாக சொன்னார். புறஜாதி இடத்துல நீ போ, கொர்நேலியு வீட்டுக்கு போன்னு சொன்னார். அவனும் போகிறான், கூட ஆள்களையும் கூப்பிட்டு போகிறான். அங்கே தேவன் வல்லமையா இவங்களை எப்படி ஆவியில நிரப்பினாரோ அப்படி நிரப்பிட்டார். இப்போ இங்கே அங்கேருந்து ஊழியம் செஞ்சு முடிச்சிட்டாங்க, பயங்கரமாக ஊழியம் செஞ்சுட்டாங்க. இந்த விஷயம் யார் கேள்விப்படுறா? புறஜாதியாரும் தேவசனத்தை ஏற்றுக்கொண்டார்கள் என்று யூதேயாவில் இருக்கிற அப்போஸ்தலரும் சகோதரரும் கேள்விப்பட்டாங்க. ஏசப்பாவுடைய சீசர்களா இருக்கிற எல்லாரும் கேள்விப்பட்டு பேதுரு எருசலேமுக்கு திரும்பி வரும்போது விருத்த சேதனம் உள்ளவர்கள் அவனை நோக்கி, அந்த கூட்டத்தில் இருக்கிறவங்க விருத்த சேதனம் உள்ளவங்க சொல்றாங்க, விருத்த சேதனம் இல்லாத மனுஷரிடத்தில் நீர் போய் அவர்களோடு போஜனம் பண்ணீர் என்று அவனோடு வாக்குவாதம் பண்ணினார்கள். புரியுதுங்களா? ஆமா, நீ யாரை கேட்டு அங்கே போன அப்படின்ட்டு சண்டைக்கு வராங்க. அப்போ பேதுரு சொல்றான், காரியத்தை முதலில் இருந்து வரிசையாய் அவர்கள் விவரிக்க தொடங்கி. எப்படி எவ்வளோ அழகா போட்டிருக்கு சார். இன்னைக்கு சொல்ல விடுவாங்கன்னு நினைக்கிறீங்க? கர்த்தர் உங்கள்கிட்ட ஒன்றை பேசி நீங்கள் ஏதாவது செஞ்சுருக்கணும். உங்களை விட்டு வைப்பாங்களா? பேச விடுவாங்களா? அதெல்லாம் பேசக்கூடாது. ஏன் நான் சொல்றதை கேளுப்பா, அதெல்லாம் பேசக்கூடாது, கேட்க மாட்டோம். எப்படி போகலாம்? ஏன் அதைத்தானே சொல்ல வரேன், கேட்கவே விட மாட்டாங்க சார். இப்படிப்பட்ட குரூப்பு தான் இருப்பாங்க. ரொம்ப முக்கியம் சார், சபை ரொம்ப முக்கியம். சபையில் இருக்கிற மெம்பர்லாம் ரொம்ப ரொம்ப முக்கியம். இன்னைக்கு நிறைய திருச்சபைகளை படாத பாடு படுறாங்க, ஊழியக்காரங்க படாத பாடு படுறாங்க. அவங்களுக்கு கீழே இருக்கிற அந்த உறுப்பினர்கள்லாம் கேட்குறதே கிடையாது, கேள்வியே கே கேட்குறதே கிடையாது. ஆமாம், கர்த்தர் சொன்னார் அதெல்லாம் கிடையாது, என்னத்தை கர்த்தர் வாண்ட மட்டும்தான் சொல்லுவார் அப்படின்றாங்க. ஆமாம், ரொம்ப முக்கியம். நான் இதெல்லாம் பார்த்துக்கிட்டு இருக்கிறேன் சார். நான்லாம் கர்த்தர் சொன்னா சொன்னால் எத்தனை பேர் நம்புவாங்கன்னு நினைக்கிறீங்க? நீங்கள் கொஞ்சம் பேர் நம்புறீங்க, நிறைய பேர் நம்ப மாட்டாங்க. இவர் விட்டு மட்டும்தான் கர்த்தர் பேசுவார், எங்கிட்ட பேச மாட்டார். நான் அப்படி சொல்லவே இல்லை, எல்லார்கிட்டையும் பேசுவார். இப்போ புரியுதுங்களா? இப்போ சண்டை போடுறாங்க சார். அவன் காரியத்தை முதலில் இருந்து வரிசையாய் அவர்களுக்கு விவரிச்சானா. அவங்க பொறுமையோடு கேட்டாங்க, அவங்க நல்லவங்க கேட்டாங்க. இன்னைக்கு எத்தனை பேர் கேட்பாங்க? கேட்கவே மாட்டாங்க. உடனே பஞ்சாயத்தை கூட்டிடுவாங்க. சரி, நான் யோப்பா பட்டணத்தை ஜெபம் பண்ணி கொண்டிருந்த போது ஞான திருஷ்டி அடைந்தேன், இப்படிலாம் நடந்துச்சு, கர்த்தர் இப்படிலாம் என்கிட்ட பேசினாரு, ஆதியிலேருந்து எல்லாத்தையும் சொல்லுவான். சரிங்களா? இப்படி நான் அங்கே போனேன், அங்கே போய் பார்த்தா கர்த்தர் சொன்னாருன்னு போனேன், அங்கே போய் பார்த்தா பயங்கரமான காரியம்லாம் நடந்துச்சு அப்படின்ட்டு சொன்னாப்புல. அப்போ பரிசுத்த ஆவினாலே ஞானஸ்தானம் பெறுவீர்கள்னு அவர் அன்னைக்கு சொன்னார் இல்லையா, அதெல்லாம் கண்ணார பார்த்தோம் அப்படின்னு சொன்னப்போ பதினெட்டு ரொம்ப முக்கியம். இவைகளை அவர்கள் கேட்ட பொழுது அமர்ந்திருந்து, புரியுதுங்க? அதுக்கு முன்னாடி இப்போ எந்திரிச்சிருக்கிறாங்க. அமர்ந்திருந்து அப்படியானால் ஜீவனுக்கு ஏதுவான மனம் திரும்புதலை தேவன் புறஜாதியாருக்கும் அருளி செய்தார் என்று சொல்லி தேவனை மகிமைப்படுத்தினார்கள். எத்தனை பேர் விசுவாசிக்கிறீங்க? இதான் முக்கியமான பாயிண்ட். இது ஒரு நேரம் தியானிச்சதில் அங்கேயும் அப்படித்தான், இங்கேயும் அப்படித்தான். அங்கே இயேசுக்கு விரோதமாகவே சகேயு காரியத்தில் முறுமுறுத்த இந்த கூட்டம் பூரா, இங்கே பேதுருக்கு விரோதமாக முறுமுறுத்தாங்க. அவன் சொல்கிறத மட்டும் இவங்க கேட்காம போயிருந்தாங்கன்னா என்ன ஆயிருக்கும்? அவனை பேசவே விடாமல் போயிருந்தாங்கன்னா யாருக்கு நஷ்டம்? பேதருக்கு நஷ்டம் இல்லை, பேதுரு பெரிய ஆளாக இருப்பார், அவங்களுக்கு தான் நஷ்டம். எத்தனை பேர் புரியுது? அப்போது சபை ரொம்ப முக்கியம். சபையில் ஆமாம் இருக்கிறாந்தா ரொம்ப அழகாக இருக்கணும். புரியுதுங்களா? இப்படி எல்லாம் சத்தியத்தில் இருக்கணும், இப்படியெல்லாம் வளர்ந்து இருக்கணும். ஆமே. ஆமாம், என்னது தேவன் சொன்னாருன்னா நம்பணும், கேட்கணும். புரியுதுங்களா? ஆம், கர்த்தர் நல்லவர். ஓகே.